நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. தங்கவேல் siddhar சாமிகள் கிராம மக்களை உடல் பலத்தால் ஆட்டிப் படைத்த செல்வந்தர். நில் என்று சொல்லி செல்வந்தரை சிலையாக நிற்க வைத்த siddhar. 100 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்றும் நடுநிசியில் நடமாடும் siddhar. மிரட்டியவரே ஜீவசமாதிக்கு இடம் கொடுத்த அதிசயம். ஆரப்பாளையம் என்பது Tamilnadu டில் உள்ள மதுரை மாநகரத்தின் ஒரு பகுதியாகும். இப்பகுதி வைகையாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. ஆற்றின் கரையில் அமைந்துள்ள பகுதி என்பதால் இப்பகுதிக்கு ஆறு மற்றும் பாளையம் என்று இரண்டு சொற்களையும் சேர்த்து ஆற்றுப்பாளையம் என பெயரிடப்பட்டு அதன் பிறகு ஆரப்பாளையம் என மருவி இருக்கலாம் என்பது செவிவழிச் செய்தியாக உள்ளது. மதுரை ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் மதுரை விமான நிலையத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதுதான் ஆரப்பாளையம். ஆரப்பாளையத்தில் அருட்திரு தங்கவேல் சாமிகள் ஜீவசமாதி மற்றும் அருட்திரு சுப்பையா சாமிகளின் ஜீவசமாதி உள்ளன. இந்த இரண்டு ஜீவசமாதி கோயில்களும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்று சொல்லப்படுகிறது. மதுரை ஆரப்பாளையம் பஸ் நிலையத்திற்கு மேற்கே சிறிது தொலைவில் உள்ள வைகை நகர் அருகில் நம்பர் 10 ஆரப்பாளையம் மெயின் ரோட்டில் இந்த இரண்டு சித்தர்களின் ஜீவசமாதிகளும் உள்ளன. இவ்விரு ஜீவசமாதிகளும் ஒரே இடத்தில் அமைந்திருப்பது சிறப்புக்குரிய அம்சமாகும். இந்த சமாதிகள் உள்ள இடத்தின் உரிமையாளர் பெயர் வெள்ளைக்கண்ணு என்பதாகும். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த இவர் அந்த ஆரப்பாளையம் வட்டாரத்தில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் பலம் மிக்க பயில்வானாகவும் இருந்துள்ளார். அப்படி பலமும் வளமும் மிக்கவராக இருந்த வெள்ளைக்கண்ணு ஆரப்பாளையத்தில் வாழ்ந்த பின்தங்கிய கிராம மக்களுக்கும் மற்றும் விலங்குகளுக்கும் எப்படிப்பட்ட தீங்குகளை விளைவித்தார்? அவருடைய தீய குணங்களை அழித்து அவரை அருட்திரு தங்கவேல் சாமிகள் எப்படி நல்வழிக்குக் கொண்டு வந்தார் என்பதை இப்போது பார்க்கலாம். நினைத்தாலே முக்தி தருகின்ற புனித திருத்தலமாக கருதப்படும் புகழ்பெற்ற அண்ணாமலையார் திருக்கோயில் அமைந்திருக்கும் திருவண்ணாமலையில் அவதரித்தவர்தான் அருட்திரு தங்கவேல் சாமிகள். திருமங்கலம் மற்றும் பௌத்தர்களின் புனித தலமான கண்டிகுளம் பகுதியில் ஞானம் அடையப் பெற்று இறுதியாக மதுரை ஆரப்பாளையத்தில் ஜீவசமாதி அடைந்தார் அருட்திரு தங்கவேல் சாமிகள்.
இது 16வது பிறவி. இது ஒவ்வொரு ஊர்லேயும் பிறந்து பிறந்து அங்கங்கே அடங்கி அடங்கி வருவாங்க. ஜீவசமாதின்றது அதுதான். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அவர் வந்து தங்கியிருந்திருக்கார். அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்குது. அவர் இங்கே வரணும் தங்குறதுக்குனோ இங்கே வந்து அடங்குறதுக்காக வரல. அவர் வந்து புட்டுத்தோப்பு அந்த மடத்துக்கு வந்துருந்தார். அதுக்கு முன்னாடி அரிட்டாப்பட்டியில் வந்து அவர் தங்கியிருந்திருக்காரு. நெல்லூர் பக்கத்தில் இருக்குல்ல, அந்த அரிட்டாப்பட்டி மலையில் அவர் தங்கியிருந்திருக்காரு. அங்கே வந்து குடவரை கோயில் இதெல்லாம் உருவாக்கி அங்கே உட்காந்துருந்துருக்காங்க. அப்படியே இங்கிட்டு மேற்க போயிட்டு வரும்னு வரும்போது சரி அங்கே பொழுதுபோக்கு இருக்கா அப்படிமா, அங்கே வேளாண் தெருவில் 60 வீட்டுக்காரங்க அந்த ஊரில் இருக்காங்க. அங்கே வந்து சாமியார்கள் நிறையா இருப்பாங்க. அங்கே உட்காந்து பேசிட்டு வருவோம்ட்டு வந்திருக்காரு.
மதுரை ஆரப்பாளையம் என்பது பெரும் மகான்களும் சித்த புருஷர்களும் நடமாடிய, இன்றும் நடமாடிக் கொண்டிருக்கும் ஒரு புண்ணிய பூமியாகும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முந்தைய அக்காலகட்டத்தில் மூட நம்பிக்கை என்ற அறியாமையின் பெயரால் எளியோரை வலியோர் தாக்குவது என்பது கிராமப்புறங்களில் மிகவும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து வந்தது என்பது வரலாறு நமக்கு கூறும் செய்தியாகும்.
இந்த இடத்தினுடைய நிலைச்சு வந்தார் இருக்கார்ல, அவர் வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு சுண்ணாம்பு காலாசை போட்டு உட்காந்துருக்காரு. அப்போ இந்த பகுதியில் வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அவருக்கு மரியாதை செஞ்சு போவாங்க. ஏன்னா அவர் ஒரு பயில்வான், பெரிய தனவான். ஆனால் அவருக்கு வந்து குழந்தை கிடையாது. இந்த பகுதியில் இருக்கவங்க பூரா இந்த வழியாக தான் போகணும் வரணும். மாட்டு வண்டியில் வந்து நெல் புல்லை ஏற்றிக்கிட்டு வந்து கொண்டு போய் கிலோ மாசியில் விற்றுட்டு அப்புறமேல திருப்பி போவாங்க. அப்படி போகிறவங்க வந்து ஊருக்குள்ளே வந்து தான் வரணும். இங்கே வந்து இந்த கோயில் முனியாண்டி கோயில்னு ஒன்று இருக்குது, அது எல்லா காவல் தேவை, அது வழியாக வரணும். வரும்போது மரியாதை செலுத்தி தான் வரணும் இந்த பக்கத்தில் வரும்போது. அப்படி செலுத்தலைன்னு சொன்னாக்கா அவங்கள அவதாரம் வாங்கிடுவாங்க. இந்த பக்கத்தில் இருக்க கிராமத்தில் உள்ள கிராம தலைவர்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அப்படி வரும்போது வண்டிக்காரன் இந்த வந்து பீடியை குடிச்சிட்டு ஓட்டுறது, குருமா கட்டி போகிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காது.
இறங்கி பாட்டை வண்டி எடுத்துகிட்டு போய் அவ ஆற்றுக்குள்ளே போய் அப்புறமேலுக்கு அக்கறைக்கு போயிடணும். அப்படி தான் வச்சுருந்தாங்க. அந்த கழுதை ஓட்டிகிட்டு வர்றேன் மதுரைக்குள்ளே வந்து பூரா ஆற்றுக்குள்ளே போவாங்க. நடு ஆற்றுக்குள்ளே போய் அங்கிட்டு போய் கோச்சடைய பக்கம் போய் துவைக்கிறதுக்கு வாய்க்கா தோண்டி துவைச்சி முடிச்சு போவாங்க, ஆற்றுக்குள்ளேயே போவாங்க. அப்படி போயிட்டு இருக்கிற காலத்தில் இவர் அதை வேடிக்கை பார்த்துட்டே இருப்பார்.
பலவிதமான கட்டுப்பாடுகளை விதித்திருந்த வெள்ளைக்கண்ணு அப்படி மீறி செயல்படுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளையும் விதித்து வந்துள்ளார். ஆரப்பாளையத்தின் கிராமவாசிகளும் வெள்ளைக்கண்ணு மிகப்பெரிய செல்வந்தர் மற்றும் பயில்வான் என்பதாலும் அடங்கியே வாழ்ந்து வந்துள்ளனர். பயில்வான் வெள்ளைக்கண்ணுவின் எந்த ஒரு செய்தியையும் அறியாத தங்கவேல் சாமிகள் அந்த காலகட்டத்தில் தாம் தங்கியிருந்த புட்டுத்தோப்பு மடத்திலிருந்து ஆரப்பாளையத்தில் அப்போதே அமைந்திருந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சாமிகள் மடத்துக்கு தினசரி வந்து சக சந்நியாசிகளை பார்த்து பேசிக் கொண்டிருப்பது வழக்கம். அந்த வழக்கத்தின்படி அன்றைய தினம் தங்கவேல் சாமிகள் ராமலிங்க சாமிகள் மடத்துக்குச் செல்வதற்காக ஆற்றங்கரை ஓரமாகவே நடந்து வந்து காளவாசலை கடந்து செல்லும்போது
இவர் தற்செயலாக அங்கிட்டு போகும்போது அவரை கூப்பிட்டு, சாமி எங்கே போகிறீங்க? வம்புழுக்கிறதே வேலை அவருக்கு. எங்கே போகிறீங்க அப்படின்னா, மடத்துக்கு போகிறேன் அப்படின்னு. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? புட்டுத்தோப்புலேருந்து வரேன். சரி, மடத்தில் என்ன தான் செய்வீங்க அப்படின்னா, அங்கே சாமியார் இருக்கிறாங்க, என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். என்ன பேசுவீங்க அப்படின்னு. நாங்கள் குடும்ப பிரச்சனைன்னா பல பேச்ச பேசுவோம், நீங்கள் என்னத்தை சாமியார் பேச போகிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊருக்காரங்க, நீங்கள் என்னத்தை பேச போகிறீங்க? என்னத்தை பேச போகிறோம்? ராமாயணம் மகாபாரதத்தை பேசுவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவர் கேட்குற அடுத்த கேள்வி. தெரியும், தெரியாதவங்களுக்கு சொன்னால் புண்ணியம், தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறதுனால என்ன லாபம் இருக்குது? அதனால் எனக்கு தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறதுல புண்ணியம் கிடையாது. தெரியாதவங்களுக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, என் வீடு பெரிய வீடு இருக்குது, உனக்கு பஞ்சு மெத்தை போட்டு படுக்க வச்சிடுறேன், பக்கத்துலேயே உட்காந்து எனக்கு கதை சொல்லிக்கிட்டு இரு, நாங்கள் ராமாயணம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், விடிஞ்சிருந்துச்சு இங்கே வந்துடுவோம், இட்லி சூடாக இட்லி வந்துடும், சட்னி வந்துடும், சாம்பார் வந்துடும், சாப்பிடு. மத்தியானம் என் கூட பேசிட்டே இங்கே உட்காந்துரு, மத்தியானம் சாப்பாடு கொண்டு வருவான் பண்ணக்காரன், 2 மணிக்கெலாம் கொண்டு வந்துடுவான், இங்கேயே உட்காந்து சாப்பிடுவான். சாப்பிட்டு விட்டு அப்புறம் போய் சாயந்தரம் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டில் வரணும் ரெடியாக இருக்குது, சாப்பிட்டு தூங்குவோம். கதை எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டாரு.
மக்களை அடிப்பதும் மிரட்டுவதும், மாட்டு வண்டிகளை புரட்டி மாடுகளை அப்படியே அந்தரத்தில் தொங்கவிட்டு அவை வலியால் ஓலமிடுவதை பார்த்து ரசிப்பதும் போன்ற அடாவடிச் செயல்களை செய்து வந்த வெள்ளைக்கண்ணு அவர்களின் இப்படிப்பட்ட தீய செயல்களை ஒரு நாள் நேரில் கண்டு மனம் வருந்தினார் சாமிகள்.
ஒரு நாள் புட்டுத்தோப்புக்கு போயிட்டு வரேன்ட்டு இவர் போயிட்டார்.
போன சொல்லாமல் கொள்ளாமல் விரட்டு இருந்துச்சு போயிட்டார். போயிட்டு திருப்பி அங்கேருந்து வர்றதுக்குள்ளே இவர் பண்ணுற பாடுன்னா அந்த வண்டிக்காரெல்லாம் தூக்கி தலையில் தூக்கி விட்டுறாரு. வலுவானவர் சக்கரத்தை பிடிச்சி தூக்கி விட்டுறாரு. தூக்கி விட்டுட்டு மாடெல்லாம் போன்னு கத்துது. பண்ணாங்க ஐயா விட்டுருங்க ஐயா விட்டுருக்கேன்னா விட மாட்டேன்றாரு. அது தொங்குது மாடு. கழுதையை காலை பிடிச்சி தூக்கி ஆற்றுக்குள்ளே எரிஞ்சிடறாரு. வலுவானவர் பொதியோடு இருக்கும்போது கழுதை என்ன செய்யும்? கால் கால்னு கத்துது. இவர் அந்த நேரம் வந்துட்டார். வந்தவர் என்ன செய்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் தவறு இல்லையா? அதெல்லாம் தவறு இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு தவறு இல்லை. நான் வந்து பயில்வானு, பெரிய நிலக்கிழாறு, அதனால் எனக்கு சொல்கிறத கட்டுப்பட்டு ஆகணும் எல்லாரும் அப்படின்னு பேசுகிறார். நீ வந்து பயில்வானு நிலக்கிழாறு, சரி ரைட்டு, உன் சத்துக்கு நீ அதை செஞ்சுட்ட, அது மாதிரி நாங்கள் நினச்சா என்ன ஆகும் அப்படின்னு இவர் கேட்குறாரு. பாடுறா, சாமியாருக்கு கூட என் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டோன்னே சண்டியத்தனம் வந்துருச்சு. என்னமோ சொன்ன பாரு, நான் நினைச்சாலும் சொல்கிற செஞ்சுட்டு போ, அது வரைக்கும் நில்லு அப்படின்ட்டார். சாமியாரைய பார்த்தாரு, வம்பா போச்சு, நல்லா சொன்னால் இப்படி ஒரு பஞ்சாயத்தா, இன்னொரு சொல்லு அப்படின்னாரு. என்னமோ சொல்லணும் இல்லை, அதை செஞ்சுட்டு போ அப்படின்னாரு. அது வரைக்கும் நில்லு அப்படின்னாரு. சரி நில்லுன்ட்டு போயிட்டார்.
அந்த சொல்லை கேட்ட கணத்திலிருந்து வெள்ளைக்கண்ணு பயில்வானால் தான் நின்றிருந்த இடத்தை விட்டு அசையக்கூட முடியாமல், அப்படியே வாய்கூட பேச முடியாமல் நின்று கொண்டே இருக்கும்படி ஆகிவிட்டது.
இவர் வந்தோடனே, ஓஹோ உன்னை நிப்பாட்டி போயிட்டனோ, சரி வா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே உள்ள வந்துடுறார். இந்த மண்டபத்துக்கு, மண்டபம் இருந்துச்சுங்க. அப்படி வரவும் சத்தமெல்லாம் வந்தார். என்ன ஏன் ஒன்றும் பேச மாட்டேன்ற? நான் நினைத்தாலும் சொன்னேன்ல, அது மாதிரி நான் நினச்சா என்னாச்சு பார்த்தல, ஒரு சொல்லு தான் சொன்னேன், அந்த சொல்லுக்கு இவ்வளோ மரியாதை இருக்குது. நான் ஒரு சொல்லுக்கே இவ்வளோ மரியாதை இருந்துச்சுன்னா நான் செய்யணும்னு நினச்சேன்னா இவ்வளோ செய்வேன், உன்னை மாதிரி நானும் சொல்கிறேன். ஆனால் அதுக்காக நம்மளுக்கு எல்லா சக்தியும் இருக்குன்றதை எதுவும் செய்யக்கூடாது. எப்போ எதை செய்யணுமோ அதை செய்யணும். அதைத்தான் நான் செஞ்சேன் உனக்கு புத்திமதி போடுறதுக்காக. இனிமேல் நல்ல காரியங்களை செய்ய.
என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்து விட்டேன். இனி பிறரை துன்புறுத்தும் செயல்களில் ஈடுபட மாட்டேன். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
நீ 3 வாரம் கல்யாணம் பண்ணியிருக்கோம், தலையெழுத்தை பார்த்தேன், ஆனால் பிள்ளை இல்லை. சொத்து சுகம் கணக்கு நடக்கிறது என்ன செய்ய, யார் அணிவிப்பா? ஒருத்தர் இல்லை. அதனால் நல்ல காரியங்களை செய்ய அப்படிங்கும்போது தான் இவர் வந்து மீன் இந்த திருப்பங்குளத்தில் வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, அவர் சார்பாக அங்கே நடக்கும். இப்போ திருக்கல்யாணம் நடக்குதுல்ல, அப்போ பாலாபிஷேகத்துக்குன்னு ஒரு பணம் எழுதி வச்சாங்க அங்கே. கொஞ்ச நாளில் இவர் சொல்லவுமே சித்தை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா அவங்களுக்கு ஆயில் கம்மி. இவர் மேலே சித்தை பயன்படுத்துறதுனால அவர் சீக்கிரம் இறந்துட்டார். அப்போ அவர் வீட்டில் தங்கி இருக்கும்போது சித்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன், அவன் ஒரு செயல்பட்டேன். அதனால் அவன் விதி முடிஞ்சு போச்சு. அதனால் நீ நம்ம ரொம்ப நாளைக்கு இந்த வீட்டில் தங்கவும் கூடாது. அவர் சொல்லிட்டு போனார், சாதாரண ஆள் கிடையாது, மாபெரும் மேதை, அதனால் நம்ம வீட்டிலேயே வச்சு கடைசி வரைக்கும் காப்பாற்றுன்னு கொண்டாட்டி சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் இருந்தார் வீட்டில், ஒரு 4 நாள் இருந்தார். அப்புறம் இங்கே இருந்தால் மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் கண்ணை மூடி அப்படி நிப்பாட்டிக்கிட்டார் ஆத்மாவை. அப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்து இது நம்ம தோப்பாக இருந்ததுனால இங்கே கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க.
தங்கவேல் சாமிகள் 1904ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி தை மாதம் தசமி திதி கார்த்திகை நட்சத்திர நன்னாளில் மகாசமாதி அடைந்த பின்னர் மடத்தையும் சுற்று இடத்தையும் சந்நியாசிகள் வசமே ஒப்படைத்து தினசரி பூஜை, பௌர்ணமி பூஜை, சித்திரை மாத பூஜை போன்ற கைங்கரியங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வித்தார்.
குருபூசை நடக்கும், இதுக்கு குரு பூஜை நடக்கும் 11ஆம் மாதம். எல்லாம் சிறப்பாக வர்றவங்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு செய்வோம். இன்றைக்கி அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி பூஜைகளில் வந்து அதுக்கு பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் பாலாபிஷேகம்லாம் பண்ணி முருகனுக்கு பண்ணி காளிக்கு பண்ணி இந்த இருக்கிற விநாயகருக்கு பண்ணி இவருக்கு பண்ணி கடைசியில் எல்லாம் அன்னதானம் போடுவாங்க.
அருட்திரு தங்கவேல் சாமிகளின் குரு பூஜையானது ஒவ்வோர் ஆண்டும் நவம்பர் மாதம் 13ஆம் தேதியன்று மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. வாழிய அருட்திரு தங்கவேல் சாமிகள் புகழ்! வளர்க அருட்திரு தங்கவேல் சாமிகள் தொண்டு! நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.